அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். الحمد لله الذي نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. أما بعد. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், யார் பகலின் ஆரம்பத்தில் இந்த சூறாவை ஓதுகிறாரோ, அல்லாஹ் ஜல்ல சுபஹானஹு வ தஆலா அவர்களுடைய எல்லா தேவைகளையும் பூர்த்தி செய்து கொடுக்கின்றான் என்று அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய அற்புதமான ஒரு சூறாவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பகலுடைய ஆரம்ப நேரத்தில் யார் இந்த சூறாவை ஓதுகிறாரோ அவருடைய எல்லா தேவைகளும் பூர்த்தி செய்து கொடுக்கப்படும். அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், யார் பகலுடைய ஆரம்ப நேரத்தில் சூரத்துல் யாசீனை ஓதுகிறாரோ அவருடைய எல்லா தேவைகளையும் அல்லாஹ் பூர்த்தி செய்து கொடுக்கின்றான் என்று அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். சூரத்துல் யாசீன் இது மிகச்சிறந்த ஒரு சூறாவாக இருந்து கொண்டிருக்கின்றது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், எவ்வாறு ஒவ்வொரு உயிரினத்துக்கும் ஒரு இதயம் இருக்கின்றதோ அதே போன்று தான் அல் குர்ஆனினுடைய இதயம் சூரா யாசீன் என்பதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஏராளமான சிறப்புகள் கூறப்பட்டிருக்கக்கூடிய ஒரு சூரா இந்த சூரத்துல் யாசீனாக இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த சூரத்துல் யாசீனை பகலினுடைய ஆரம்ப நேரம், அதாவது லுஹாவுடைய நேரம், இந்த நேரத்திலே வழமையாக யார் ஓதி வருகிறாரோ அல்லாஹ் ஜல்ல சுபஹானஹு வ தஆலா அவருடைய எல்லா விதமான தேவைகளையும் அல்லாஹ் பூர்த்தி செய்து கொடுக்கின்றான். அல்லாஹ்வினுடைய உதவியை பெற்றுத்தரக்கூடிய மிகவும் சிறந்த ஒரு சூறாவாக இந்த சூரத்துல் யாசீன் இருக்கின்றது. இதனை ஓதுவதற்கு நாம் ஒரு 15 நிமிடங்கள் தான் செலவழிப்போம். ஆனால் நம்முடைய வாழ்க்கையில் உள்ள எல்லா விதமான தேவைகளையும் இந்த ஒரு சூரா பூர்த்தி செய்து தருகின்றது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய இந்த சூறாவை நாம் ஒவ்வொரு நாளும் ஓதி வருவோம். நிச்சயமாக அல்லாஹ் நம்முடைய தேவைகளை பூர்த்தி செய்து தருவான். நாமும் ஓதுவோம். இதனை தெரியாத சகோதரர்களுக்கும் இதனை பற்றி நாம் கூறுவோம். அல்லாஹ் நம்முடைய எல்லா காரியங்களையும் சீராக்கி தருவான்.